மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு காவல்துறையிடம் வாக்குவாதத்தால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சியுடன் அரியக்குடி, இலுப்பக்குடி, சங்கராபுரம், கோவிலூர், மானகிரி ஊராட்சிகள் மற்றும் கோட்டையூர், கண்டனூர் பேரூராட்சிகளும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஊராட்சிகள் தலைவர் பதவிக்காலம் கடந்த 5ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் இலுப்பக்குடி ஊராட்சியில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் 100 நாள் வேலை ஒரு வாரம் பணி செய்வதற்காக அடையாள அட்டை வழங்கப்பட்ட நிலையில் நேற்று பணிக்கு சென்று 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு இலுப்பக்குடி ஊராட்சி காரைக்குடி மாநகராட்சியுடன் இணைந்துள்ளதால் 100 நாள் வேலை நிறுத்தப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்த பெண்கள் காரைக்குடி, இலுப்பக்குடி, மாத்தூர் செல்லும் சாலையில் நேற்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா பேச்சுவார்த்தை நடத்தி தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பெண்கள் கலைந்து சென்றனர். தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் 100 நாள் வேலை திட்டத்தில் தான் எங்கள் வாழ்வாதாரம் உள்ளது. கிராமப்புறத்தில் ஏழ்மையில் வாழ்ந்து வரும் எங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் பெரும் உதவிகரமாக இருந்தது. தற்போது மாநகராட்சியுடன் இணைந்து விட்டதாக கூறி 100 நாள் வேலை இல்லை என்று கூறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் கூறினார்.
செய்யக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, இங்க பாருங்க ஐயா, நான் வந்து இங்க பாருங்க, உங்க சார்புல ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு ஒரு வார்டுக்கு ரெண்டு ரெண்டு பேர் கொடுத்தாங்க.
இல்லைன்னா நாங்கள் காரைக்குடியில நின்று எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து கலெக்டர் எல்லாரும் பார்த்து அவங்க ஒரு வந்து சொல்லிட்டாங்க.
நான் கூட்டு வரேன், நான் அடிஷனல் எஸ்பி, புரியுதுங்களா? அதனால நான் கூட்டி போறேன், வாங்க. நீங்க உங்களுக்கு இஷ்டம்னா வாங்க, இல்லைன்னா நீங்க தள்ளிக்கங்க. அவங்கள கூட்டிட்டு போய் நீங்க சொல்லிட்டுங்க, நானே கூட்டி போய் பேசி என்னங்கன்னு சொல்றேன்.
நாங்கள் வரல, அவங்க கோரிக்கையில அவங்க சொல்லிட்டாங்கன்னா
8 பஞ்சாயத்து சொல்றீங்க, ரெண்டு ரெண்டு பேர் முக்கியமான ஆள் வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாதுமா. நீங்க அவ்வளவு பேர்லாம் பாக்குறது கஷ்டமா? நான் தான் சொல்றேன், தகவல் இங்க பாருங்க, நீங்க சொல்ற மீடியால எல்லாருமே பார்த்துப்பாங்க.
இந்த மாதிரி வந்திருக்காங்க தகவல் கேட்குறான்னு சொன்னேன்.
சொன்னதால தான் நான் வந்து நிக்கிறேன். என்னைக்குமே வந்து அடிஷனல் எஸ்பி ஒரு லெவல்ல வந்து நிக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? எஸ்ஐஸ் நிப்பாங்க, போலீஸ் நிப்பாங்க.
இல்லை, நீ மேடத்துக்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து
சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நான் கூட்டி போறேன். ஒரு வார்டுக்கு ரெண்டு பேர் வாங்க, ஒரு பஞ்சாயத்துக்கு உங்க பொறுப்பாளர் மட்டும் நான் முதல் கூட்டி போய், நானே கூட்டி போய் அவங்கள பேச வச்சு உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி அனுப்புறேன். அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கூட்டி போய் நான் உங்களை பார்த்து உங்களோட கோரிக்கைகளை சொல்லுங்க, கேட்க வச்சு நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன், சரிங்களா? ரெண்டு ரெண்டு பேர் ஒரு பஞ்சாயத்து வந்தீங்கன்னா, ஏன்னா உள்ள கிரீவன்ஸ் நடந்துட்டு இருக்குது. இல்லம்மா, அப்ப ஒண்ணும் செய்ய முடியாது. அவ்வளவு பேர்லாம் உள்ள கொண்டு போக முடியாது,
இவ்வளவு பேருக்கு இடம் வேணும்லம்மா.
வர முடியாது, வர முடியாது, வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
நீங்க இவ்வளவு பேர் உள்ள போக முடியுமா? இவ்வளவு பேர் உள்ள போக முடியாதும்மா சார்.
அதெல்லாம்.
அது ஹால் சார், பெரிய ஹால் சார்.